ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு வசனம் பார்க்கலாமா? என்னென்னா சங்கீதம் 23:1 பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான். கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனையும் கொடுக்குறாங்க. ஒரு ஆடு மேய்க்கிறவர் அந்த ஆடுகளை வளர்க்குறதும் சரி, பராமரிக்கிறதும் சரி, அதை உணவளிக்கிறதும் சரி, அதை கரெக்டான டைமுக்கு அது இருப்பிடத்தில் கெட்டுறதும் சரி, இப்படி சொல்லி எல்லா வேலைகளையும் அந்த ஆடு மேய்க்கிற நபர் வந்து பார்த்துக்கிடுவாங்க. ஆனால் அந்த ஆட்டுடைய வேலை என்ன? மேய்ப்பருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவரை கூடயே அவர் பின்னாடியே போகணும். அது மட்டும் இல்லை, ஒரு வேளை பலி கொடுக்கவே கொடுப்போனா கூட அவர் பின்னாடியே போகணுங்க. இதுதாங்க அந்த ஆட்டினுடைய வேலை. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில அப்படிதாங்க. கர்த்தர் நம்முடைய மேய்ப்பராக இருக்கிறார் என்று சொல்லியிருக்காங்க. அப்போ அவர் நம்மளுக்கு உணவளிக்கிறாரு, இருக்க இருப்பிடம் கொடுத்துருக்காரு, நல்ல வேலைகள் கொடுத்துருக்காரு, நம்மளை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தி வராங்கங்க. அது அவருடைய வேலை. ஆனால் நம்மளுடைய வேலை கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கணுங்க. அந்த ஆடுகள் ஏன் எதற்கு என்று ஒரு சந்தேகப்படாதபடி அந்த மேய்ப்பனை நம்பி போவது போல நாமும் ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரை சந்தேகப்படாமல் அவரை விசுவாசித்து அவருடைய வழியில் நடக்கும்போது நிச்சயமாய் தேவன் நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாருங்க. நாளைக்கு இதே போல வேற ஒரு வீடியோவோட நம்ம சந்திக்கலாம். பாய்.